இந்த மாலை நேரத்தில் ஒரு துக்ககரமான நிகழ்ச்சியை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் துக்ககரமான நிகழ்ச்சி என்று சொன்னால், இந்திய தேசத்திலேயே பல மாநிலங்களிலேயே அநியாயமும் அக்கிரமும் நடத்தி கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி அரசு 2 மாத காலமாக மணிப்பூர் மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. இதை கண்டிக்கும் வகையில் ஒரே ஒரு எதிர்கட்சி தலைவனு கூட ஒரு ஆம்புலன்ஸ் சொல்லிக்கூடிய திராணி கூட இல்லை. ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூர் மாநிலத்துக்கு சென்று மணிப்பூர் மக்களுடைய ஆதரவு கொடுத்து அமைதி காத்து வந்து கொண்டிருக்கிறார். அதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற எல்லார் பேரும் சொன்னதற்காக எங்கள் மாவட்ட தலைவர் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த கூட்டம் வந்ததற்கு. அதே போல எங்கள் மாநிலத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் மாணிக்கவாசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கண்டன கூட்டம்னாவே காங்கிரஸ் கட்சி நடத்துவது கொஞ்சம் கஷ்டம்தான். எங்கள் தலைவர் 2 பேருமே வாங்க தைரியமாக பண்ணுவோம், செஞ்சிருவோம் திருவள்ளூர் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம மாவட்ட தலைவர் ரொம்ப உறுதியோடு வாக்களித்தார். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அருமை தலைவர்களே, நண்பர்களே, 1947 இந்த நாடு சுதந்திரம் பெற்றது. இந்த நாடு சுதந்திரம் பெறும் போது அருமை தலைவர் தேசத்தினுடைய தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் 2 மாணிக்கங்களை இந்த நாட்டுக்கு விட்டு சென்றார். 2 மாணிக்கங்கள். ஒன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் இடத்திலே தான் ராஜா முதல் பிச்சைக்காரன் வர எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். எழுதியவர் அம்பேத்கர் அவர்கள் தான். அந்த மாணிக்கத்தை தேர்ந்தெடுத்தது மகாத்மா காந்தி அவர்கள் தான். அதே போல இன்னொரு மாணிக்கம் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்த சட்டத்தை எழுத சொன்னது அம்பேத்கர் அவர்களிடம். அவர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்க சொன்னது ஜவஹர்லால் நேருவிடம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இந்த நாட்டில் இருக்கும் வரை ஜனநாயகம் காக்கப்பட்டது. அருமை நண்பர்களை சிந்தித்து பாருங்கள். காங்கிரஸ் கட்சி இந்த நாடை ஆளும் போதெல்லாம் ஜனநாயகம் காக்கப்பட்டது. என்றைக்கு காங்கிரஸ் கட்சி இல்லாத வேறு ஒருவன் இந்த நாட்டை ஆளுகிறானோ அன்றே அராஜகம் நடக்கிறது, அக்கிரமம் நடக்கிறது. இந்த தேசத்தின் மக்களை காப்பாற்ற ஆள் இல்லை. சிந்தித்து பாருங்க. 9 வருஷமா ராஸ்கல் நரேந்திர மோடி, நரேந்திர மோடியுடைய ஆட்சி நடக்கிறது. எதனா ஒரே ஒரு நல்லது நடந்திருக்கிறதா? சிந்தித்து பாருங்களேன். ஒரே ஒரு நல்ல விஷயம். எல்லா மாநிலத்திலும் கலவரம் தான். இந்த நாட்டினுடைய சட்ட மேதை அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தை தொடச்சி போடுறான், கிழிச்சு போடுறான். கேட்க ஆள் இல்ல. காங்கிரஸ் கட்சியை தவிர கேட்க ஆள் இல்ல. அருமை நண்பர்களை சிந்தித்து பாருங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எல்லாம் ஒரு சைடாவே இருக்கிறான். தயவு செய்து சிந்தித்து பாருங்க. பிஎஸ்பி மூலமாக, ஜெகன்மூர்த்தியாருடைய கட்சி மூலமாக தனித்தனியா தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் போராடுது. தயவு செய்து சிந்தித்து பாருங்க. தோழமை கட்சிகளை, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் தோழர்களே, இஸ்லாமிய தோழர்களே, உங்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி இல்லை என்று சொன்னால் தயவு செய்து யாருமே காப்பாற்ற முடியாது. அவன் தெளிவா பிளான் பண்றான். ஒரு மாநிலத்துக்கு போறான், அங்க யாரு பெரும்பான்மை பார்க்கறான், அவன் கையில ஆட்சியை கொடுக்குறான், அவன் கையில ஆட்சியை பண்றான், கீழே இருக்கிற சிறுபான்மையில நசுக்கிறான். அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தை தொடச்சி போடுறான். கேட்க ஆள் இல்ல. காங்கிரஸ் கட்சியை தவிர வேற யாருன்னா கேட்க ஆள் இருக்கா? 9 ஆண்டுகள்ல எல்லா எதிர்கட்சியும் பயப்படுறானே. அன்னை சோனியா காந்தி பயந்து பார்த்திருக்கீங்களா? ரெட்டில்ஸில் உள்ள மக்களை பார்த்து கேட்கிறேன், ராகுல் காந்தி பயந்து பார்த்திருக்கீங்களா? இடி என்னென்னவோ என்ன அனுப்பணுமோ எல்லாத்தையும் அனுப்புறீங்க ராகுல் காந்தி வீட்டுக்கு. ராஜினாமா கூட செய்ய வச்சிட்டீங்க. தலைவனுக்கு சொந்தமா வீடு இல்ல, வீடை கூட காலி பண்ணிட்டீங்க. இருந்தாலும் அஞ்சாத ஒரே சிங்கம் ராகுல் காந்தி தான். போலீஸ்காரங்களை பார்த்த உடனே நெஞ்ச புடிச்சு உட்கார வேற யாரும் இல்ல. காங்கிரஸ்காரனுக்கு நெஞ்சு வலியே வராது. இப்ப கூட வரும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னாரு, சார் இந்த ரோட்ல கொடியே போட மாட்டாங்க. எங்களுக்கு தெரியாதுப்பா, நாங்க தமிழ்நாடு முழுக்க கொடி போடுறோம், தமிழ்நாடு முழுக்க பேனர் போடுறோம், இந்த தெரு மட்டும்தான் சுதந்திரம் வாங்கியிருக்கிறாங்களா? இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் எனக்கு தெரியாது. அது டிராபிக் இன்ஸ்பெக்டர். சார் எங்க கொடி போட மாட்டாங்க சார், எங்களுக்கு தெரியல அந்த பேனர் எப்போ வச்சாங்கன்ட்டு. மாமன்னன் பேனர் 2 வச்சுக்கிறாங்களே, டிராபிக் இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கறேன், இந்த பேனர் எப்போ வச்சாங்க எனக்கு தெரியல.
57 முன்னாடி மூவ் பண்ணுங்க சார்.
காங்கிரஸ் கொடி போடுறது தப்பாயா?
டஸ்ட்பின்ல போடுங்க ஓரமா.
மனித நேயம் இருக்கா உங்களுக்கு?
பின்னாடி வண்டி நிக்குது, மூவ் பண்ணுங்க.
அங்க மக்கள் கொல்லப்படுகிறான், கேட்க யாருக்கும் திராணி இல்ல. காங்கிரஸ்காரன் மட்டும்தான் கேட்கறான். அவங்களுக்கு கொடி போடக்கூடாது, பேனர் போடக்கூடாதா? இல்லையா அநியாயம் நாட்டுல?
இந்த டயத்துல
நான் இதை யாருமே கேட்க கூடாதா?
அவுட்டர்ல போடுங்க.
தயவு செய்து சிந்தித்து பாருங்க. அப்பாவி மக்களுக்காக காங்கிரஸ் கட்சியை தவிர வேற யாரும் கேட்க முடியாது. காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் நாட்டை காப்பாற்ற முடியும்.